ரொம்ப தேங்க்ஸுங்க. ரொம்ப நேரமாக கஷ்டப்பட்டுக்கிறேன், யாருமே ஹெல்ப் பண்ணல, நீங்களாவது உதவி செஞ்சீங்களே. ஆமாம்.
தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கறது மனுஷனோட கடமை. அதுதான் நான் செஞ்சேன்.
ஏங்க ஒரு நிமிஷம், உங்களுக்கு அடையாளம் தெரியுதுங்களா?
புரியல.
இல்லைங்க, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, அடையாளம் தெரியுதுல்ல?
தெரியல.
சார், இந்த எஸ்டிமேஷன் ரெடியா?
எஸ்டிமேஷன்லாம் ரெடி ஆயிடுச்சு சார். கொஞ்சம் பணம் தேவைப்படுது.
அதான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேனே சார்.
நீங்கள் ஏற்கனவே கொடுத்துட்டீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. உங்களுக்கே தெரியும், உங்ககிட்ட பணம் வாங்கின இன்ஜினியரு வேலையை விட்டு போயிட்டான். போகும்போது பணத்தையும் கொண்டு போயிட்டான்.
அதுக்காக நான் என்ன சார் பண்ண முடியும்?
உங்களை ஒன்றும் நான் பண்ண சொல்லலை, அதே நேரத்தில் என்னாலையும் ஒன்றும் பண்ண முடியல. நீங்கள் மறுபடியும் முன்னாடி கொடுத்த மாதிரியே கொஞ்சம் பணத்தை ரெடி பண்ணி கொடுங்க, பின்னாடி கழிச்சிக்கலாம்.
என்ன சார் திடீர்னு இப்படி சொல்றீங்க? சரி, இப்போ எதுக்கு சார் பணம்?
சார், பிளான் அப்ரூவலு, ப்ளூ பிரிண்ட்டு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட செலவு இருக்குது சார்.
அந்த முனிசிபல் டவுன் பிளானிங் ஆஃபீஸரும் எங்க காம்பவுண்ட் இருக்கிறவரும் கிளாஸ்மேட்ஸு, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அவரே கூட வந்து அப்ரூவல் வாங்கி தரதா சொல்லியிருக்காரு.
ஆகிற கதையை பேசுங்க சார். உலகம் புரியாதவராக இருக்கீங்களே. பணம் செலவு பண்ணாமல் எதுவுமே நடக்காது சார். இவர் அவருக்கு தெரிஞ்சவர், அவர் இவருக்கு தெரிஞ்சவருங்கிறதெல்லாம் வெறும் வெட்டி கதை சார். அமௌண்ட்டை ரெடி பண்ணிட்டு என்னை கூப்பிடுங்க, நான் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன். இல்லை தெரிஞ்சவரை வச்சு நான் பார்த்துக்கிறேன்னு நீங்கள் போனீங்கன்னா முட்டி மோதி கடைசியில் என்கிட்ட தான் வந்து நிற்பீங்க. எது ப்ராப்பர் சேனல்ன்றது எனக்கு தான் சார் தெரியும். நான் வரேன்.
சார்.
என்ன கண்ணா?
பாருமா, சித்தி வீட்டை கலைச்சிட்டே இருக்கா.
அக்கா, என்னையும் இந்த விளையாட்டுல சேர்த்துக்க சொல்லுக்கா.
சித்தி பாவம்ல, நீ விளையாட்டுல சேர்த்துக்கோ சித்திய.
ஆஹா, நான் யாரையும் சேர்த்துக்க மாட்டேன்.
ம்,
தனியா தான் வீடு கட்டுவேன்.
சரி, இந்தா ஆ காட்டு.
அக்கா அக்கா அக்கா, இந்தாங்க உங்களுக்கு தான் ஃபோன்.
ம், யாரா?
வேற யாரு, எல்லாம் நம்ம விளங்காத அத்திம்பேல் தான்.
மண்டையிலே போட்டனா தட்டுப்பிடி, அவளுக்கு ஒழுங்கா சாதம் ஊட்டு. ஏய், மாமா கிட்ட ஆ வாங்கிக்கோ.
வாமா
ஆ சொல்லுங்க அண்ணா, எப்படி இருக்கேள்?
இந்தா.
நன்னா இருக்கேளா?
நேக்கு என்னடி ராஜா வாட்டா இருக்கேன்.
ஆமா, ஊர்ல கல்யாணம் மார்ல சந்தனன்னு திரியிறாச்சே, வேற எப்படி இருப்பாரு?
உன்ன
ராஜா வட்டம் தான் இருப்பாரு.
டேய்
என்னடி டேங்கிற?
இல்லனா இங்க இவனை சொன்னா. நீங்க சொல்லுங்க.
ஓகே ஓகே, நான் இப்ப டெல்லியில இருக்கேன்டி.
ஓஹோ, டெல்லியா? என்ன இப்ப அங்க பயங்கர குளிராச்சே, பனி வேற பெய்யறதாமே, எப்படின்னா சமாளிக்கிறேன்?
நான் சென்ட்ரல் மினிஸ்டரோட கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கி இருக்கேன். பேலஸ் மாதிரி இருக்கு, ராஜ உபச்சாரம். மினிஸ்டர் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கார்.
ஓ அப்படியா, சரிண்ணா வச்சுட்டுமா, உடம்ப பாத்துக்கோங்க.
ஆ சரிடி.
என்ன சாரதி, பேங்க்லேயே போய் பார்த்துருக்கலாமே.
மேனேஜர் எனக்கு தெரிஞ்சவர் தான். கார் பார்க்கிங்ல வெயிட் பண்ண சொன்னாரு. இப்போ வந்துருவாரு.
லோன் கிடைச்சிடும்ல?
கண்டிப்பா கிடைக்கும். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
இவர் என் ஃப்ரெண்டு ராஜன்.
ஆஹா வணக்கம்.
ஹலோ சார்.
என்னது ஹெட்மாஸ்டர் முன்னாடி நிக்கிற மாதிரி நிக்கிறீங்க? நல்லா ஃப்ரீயா இருங்க. வாடிக்கையாளர் தான் எங்களுடைய பலமே. சொல்லுங்க, என்ன விஷயம்?
இவரும் என்ன மாதிரியே புது வீடு கட்ட போறாரு. என் வீட்டு பக்கத்துல தான் இவருடைய சைட்டும். லோன் விஷயமா உங்களை பார்த்து பேசிட்டு போலாம்னு வந்தோம் சார்.
பேப்பர்ஸ் பக்காவா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா லோன் கிடைச்சிடும்னு இருந்தது. ஆனா இப்போ டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷனை விட கடனை திருப்பி கட்ட என்ன சோர்ஸ் இருக்குங்கிற வெரிஃபிகேஷன் தான் முக்கியம்.
என்னாச்சு சார்? சார், என் ஃப்ரெண்டுங்கிறதுக்காக சொல்ல சார், ரொம்ப நல்லவர் சார்.
நல்லவருங்கிற பேரை வச்சுக்கிட்டு ஒன்னும் செய்ய முடியாது சார். நாங்க நல்லவரா கெட்டவரான்னு பாக்குறது இல்ல சார். கடனை திருப்பி கட்டுவாராங்கிறத விட கட்ட முடியுமாங்கிறது தான் எங்களுக்கு முக்கியம். சார் எங்க ஒர்க் பண்றீங்க?
சார் என் கூட தான் சார் ஒர்க் பண்றாரு.
சரி, உங்க ஒய்ஃப் ஒர்க் பண்றாங்களா?
இல்லை sir, house wife.
Family members?
நான், என் ஒய்ஃப், ரெண்டு பொண்ணுங்க. மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுத்து, ரெண்டாவது பொண்ணுக்கு இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டு பசங்க.
பசங்க எந்த கண்ட்ரியில இருக்காங்க? ஐ மீன் என்ன வேலை பாக்குறாங்க?
வேலையெல்லாம் பார்க்கல சார். பெரியவன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கான், சின்னவன் 8th standard படிச்சுட்டு இருக்கான் சார்.
என்ன சொல்றீங்க? இவருடைய சன் மஸ்கட்ல வேலை பாக்குறாரு. மாசம் மாசம் அங்கேருந்து பணம் அனுப்புறாரு. இவர் கரெக்டா லோனை திருப்பி கட்டுறாரு. இவருடைய சன் தான் இவருக்கு சாலிட் சோர்ஸ். உங்களுக்கு அப்படி எதுவும் இல்லையே.
ப்ளீஸ் சார், எப்படியாவது லோனை ஏற்பாடு பண்ணி கொடுங்க சார்.
எப்படியாவதுன்னா எப்படி சார்? இவருக்கு லோன் சாங்ஷன் பண்ணி நான் பேப்பர்ல கையெழுத்து போட்டேன்னா என் மேல் அதிகாரி என்னோட சஸ்பென்ஷன் ஆர்டர்ல கையெழுத்து போட்டுருவான். இது தேவையா எனக்கு? ஏற்கனவே எனக்கு தெரிஞ்ச சில பேங்க் மேனேஜர்ஸ் லோனையும் கொடுத்துட்டு ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமும் அதை வசூல் பண்றதுக்கு அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வெஹிக்கிள் லோனா இருந்தா கூட வெஹிக்கிள் எடுத்துட்டு வந்துடலாம். ஆனா வீட்டு லோனுக்கு வீட்டை எடுத்துட்டு வர முடியும். நான் சொத்தை ஜப்தி பண்ண அட்டாச்மெண்ட் ஆர்டர் வாங்கினா இவர் உடனே கோர்ட்டுக்கு போய் ஸ்டே ஆர்டர் வாங்கிடுவாரு. எதுக்கு சார் இந்த தலைவலி? நான் ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவன், அதனாலதான் இவ்வளவு விளக்கமா சொல்றேன். வேற யாராவதா இருந்தா முடியாதுன்னு ஒரே வார்த்தையில சொல்லிருப்பாங்க. சரி, நான் கிளம்புறேன் சார், வரேன்.
வாங்க சார்.
சாரதி, இப்போ என்னடா பண்றது?
இந்த பேங்க் இல்லாட்டி வேற பேங்க். ஏன் கவலைப்படுற? தாராளமா லோன் வாங்கிக்கலாம், கவலைப்படாத, சந்தோஷமா இரு.
எங்க எங்க போகணுங்க? வாங்க நம்ம ஆட்டோல போயிடலாம்.
தேவையில்லை.
இல்லைங்க, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் தப்பாவும் புரிஞ்சுக்கல, ரைட்டாவும் புரிஞ்சுக்கல.
ஐயோ இல்லைங்க, ஆக்சுவலா அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா,
என்ன நடந்தா நேக்கு என்ன?
முதல்ல நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. என் மேல எந்த தப்பும் கிடையாதுங்க. அன்னைக்கு ஆட்டோல சவாரி வந்த ரெண்டு பேரும் குடிச்சிட்டு கலாட்டா போனாங்க. நான் அவங்கள விலக்கி விட்டேன். எனக்கு அந்த மாதிரி பழக்கம்லாம் கிடையாதுங்க.
எதுக்கு தேவையில்லாதெல்லாம் என்னாண்ட சொல்றேன்?
நீங்க என்னை பத்தி தப்பா நினைச்சிடக்கூடாது இல்லைங்க. அதான்
நான் எதுக்கு உங்களை பத்தி நினைக்கணும்?
என்னங்க, நம்மெல்லாம் ஒரே ஊருக்காரங்க.
என்னங்க ஊருக்காரங்க? ஒரு நாளைக்கு கோயம்புத்தூர்ல இருந்து 10 பஸ் வருது. ஒரு ஒரு பஸ்லயும் 30-40 பேர் வராங்க. அவாவா இறங்குனதும் நம்ம ஊர்க்காரங்க தானே கை கோத்துட்டு திரியறாளா? காக்கா கூட்டத்துல கல் எறிஞ்சா கலையிற மாதிரி அவாவா வேலையை பார்த்துட்டு போறதில்ல. ஒரே ஊர்க்காரங்களாம்.
எனக்கு புரியுதுங்க, ஊர்ல ரொம்ப செல்வாக்கா வசதியா ஓஹோன்னு வாழ்ந்தவங்க நீங்க. இங்க இப்படி கஷ்டப்படுறதுனால உங்களுக்கு ஊரை பத்தி பேசினாலே வெறுப்பா இருக்குது இல்லைங்க.
அப்படி நாங்க இங்க என்ன வாழ்றோம்? பிச்சை எடுக்கிறோமா? இல்ல உங்ககிட்ட வந்து 50-100 கொடுங்கன்னு கேட்டோமா?
ஐயோ அப்படிலாம் சொல்லுங்க. பாருங்க, ஒரே ஊரை சேர்ந்தவங்க வெளியூர்ல பார்த்தா அவங்க நிறைய பேசிப்பாங்க.
நேக்கு அப்படி எதுவும் தோணல.
ஆனா எனக்கு பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குதுங்க. பழசெல்லாம் மறக்க முடியுமாங்க? உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? ஊர்ல நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல தான் படிச்சோம். நான் உங்களுக்கு சீனியரு, நீங்க தான் படிப்புல எப்பவுமே ஃபர்ஸ்ட் வருவீங்க, நிறைய ப்ரைஸ்லாம் வாங்குவீங்க. ஸ்கூல் ஃபங்க்ஷன்லாம் நீங்க தான் பாடுவீங்க. ஏன் ப்ரேயர்லாம் தமிழ் தாய் வாழ்த்தோட நீங்க தானே பாடுவீங்க. உங்களுக்கு அடுத்தபடியா ஊர்ல நாங்களும் பெரிய குடும்பம் தாங்க. என்ன பண்றது, எல்லாம் போச்சு. சினிமா ஆசையில நானும் சென்னைக்கு வந்துட்டேன்.
ஊர்ல பெரிய குடும்பம்னு சொல்றேன், இப்படி புறா கொண்டு மாதிரி ரூம்ல இருந்து ஆட்டோ ஓட்டுறேன்.
இல்லைங்க, இது வந்து நானா விரும்பி ஏத்துக்கிட்டதுங்க.
நீங்க எப்படியோ போங்க, என்னை தயவு செஞ்சு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஐயோ என்னங்க நீங்க டிஸ்டர்ப்லாம் பண்ணலீங்க, உதவியா உபயோகமா இருக்கணும் தாங்க நினைக்கிறேன். அம்மாட்டெல்லாம் கூட பேசினேங்க. நம்ம வண்டியில ரெண்டு தடவை சவாரி வந்தாங்க. வக்கீல் வீட்டுக்கு நான் தான் இருந்து விட்டு வந்தேன்.
இது பாருங்க, உதவி பண்றதா நினைச்சு உபத்திரம் பண்ணாதீங்க.
என்னங்க நீங்க?
பழைய விஷயத்தை பேசுறது உங்களுக்கு வேணா ஆறுதலா இருக்கலாம், ஆனா நீ காத்த ரத்தமா வருது.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், ஏங்க ஏங்க ஏங்க
என்ன ராஜன், என்னாச்சு?
அப்ரூவல் விஷயமா ஏற்கனவே ஒரு இன்ஜினியர் கிட்ட பணம் கொடுத்துருந்தேன். அவன் வேலையை விட்டு போகும்போது பணத்தோட போயிட்டானா.
அடப்பாவமே.
இப்ப வந்த புது இன்ஜினியர் மறுபடியும் அப்ரூவலுக்கு பணத்தை கொடுங்க, முதல்ல கொடுத்த பணத்துக்கு நாங்களே பொறுப்பேற்றுக்கிறோம், பின்னாடி கணக்கு பார்க்கறச்சே கழிச்சுக்கலாம்னு சொல்றாரு.
அப்புறம் என்ன, நமக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லையே, கொடுத்துட வேண்டியதானே.
அது இல்ல, எங்க காம்பவுண்ட்ல லக்ஷ்மணன் ஒருத்தர் இருக்காரு. அவரும் முனிசிபல் ஆபீஸ் டவுன் பிளானிங் இன்ஸ்பெக்டரும் கிளாஸ்மேட்ஸு, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. பைசா செலவு இல்லாம நான் அப்ரூவல் வாங்கி தரேன்னு சொல்றாரு. இந்த விஷயத்தை நான் இன்ஜினியர் கிட்ட சொன்னேன், அவர் கோச்சுன்னுட்டார். அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை, நாளைக்கு பணத்தோட முனிசிபல் ஆபீஸ் வந்தேன்னா வேலையை முடிச்சு தரேன், அப்புறம் உங்க இஷ்டம்னு கோச்சுண்டு போனை வச்சுட்டார்.
என்ஜினியர் சொன்னது கரெக்டு தான்.
என்னடா இப்படி சொல்ற?
பின்ன அவங்கெல்லாம் அதுலயே ஊர்னவங்க, பழந்துன்னு கொட்டை போட்டவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட்ஸ், எல்லா ஃபார்மாலிட்டிஸும் ப்ரொசீஜர்ஸும் தெரிஞ்சவங்க. அவங்க சொல்றபடி கேட்கறது தான் நமக்கு நல்லது. பில்டர்ஸ்க்கும் ஓனருக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தா தான் பில்டிங் நல்லா வரும். அதை முதல்ல தெரிஞ்சுக்க.